Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome or welcome back to our channel. So yes, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா, கரெக்டாக டைம் வந்து ஒரு மணி ஆக போகுது. லஞ்ச் சாப்பிட மெரினா கிட்ட போகலான்னு இருக்கோம். அங்கே சாப்பிட்லான்னு இருக்கோம். அண்ட் ஹீஸ் ஜெஃப்ரி அண்ட் அவன் பேர் வந்து ரேஹான். இப்போ வந்து எந்த கடைக்கு போக போகிறோம் மெரினால?
அன்னைக்கு போகணும் அதே கடை தான் மேலே.
நான் ஆல்ரெடி ஒரு டைம் போயிருக்கோம், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ அதனால தான் கிரேவிங் ஆயிடுச்சு.
இப்படி மாட்டிக்கலாம்.
இது இந்த காரில் எப்படி வைக்கிறீங்கன்னே தெரியலீங்களே.
இதுல தான் ஒட்டுறதுன்னு சொல்றேன், திரும்பி எப்படி வைக்கிறீங்கன்னு தெரியலன்ற.
அதே ரெக்கார்ட் பண்றேன்.
ஆ அவங்ககிட்ட கேட்குறேன். ஆ அவங்ககிட்ட கேட்குறேன். அந்த கடை ஆக்சுவலி வியூ வைஸ் நல்லா இருக்கும்.
கடை
நீங்கள் உங்களுக்கு பார்த்தால நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சீட் கிடச்சா நல்லா இருக்கும். அந்த கார்னர் சீட் கிடச்சா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்.
ம் கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு, வச்சிருக்கோம் இல்லை
Credit credit card credit card holder இருக்காருங்க நம்ம கிட்ட.
அந்த ஹோல்ல இருந்து இது வந்து
ஹோல்டர் இருந்தா அவர் வச்சிருக்காரு.
ஹோல்டர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஹோல்டர் கீழே இருக்கு பாருங்க.
சைட்ல காட்டு, அப்பதான் நாலு கார்டு.
ஆக்சுவலி இந்த கார்டில் ஒன் லேக், இதில் வந்து டுவெண்ட்டி, இதில் டூ, இதில் ஒன் கார்டில் தான் நாங்கள் டெய்லி படம் பார்க்கறது, பாப்கார்ன்.
ஐயோ நான்
உள்ள எப்படி வைக்கிறது இதை?
எல்லாத்தையும் எடுத்துட்டான். இப்போ உள்ள
அப்புறம் வந்து இவன் வந்து நாங்க பாய் உருது முஸ்லீம்.
ஏன்னா வீடியோல போடக்கூடாது.
நான் இவங்கிட்ட தான் ஹிந்தி கத்துட்டு இருக்கேன் ஆக்சுவலி.
பாடி பாடி ஷேமிங் பண்ணுவான்.
Body shaming உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
நானா
ஆமா, கொஞ்சம் பெருசா இருப்பான்.
டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் அவர் எல்லா எல் மூணும் சேர்ந்த ஒரு இது.
எல் எல்
இன்னைக்கு மண்டே ஆக்சுவலி, சண்டே கூட இல்லை, மண்டே. எப்படி கூட்டம் இருக்குன்னு பார்க்கணும் போயிட்டு அங்க.
போனா கடை லீவுன்னு விட்டுருவாங்க. வேற லெவல்ல இருக்கும். வாவ், பிஎம்டபிள்யூ
எங்க இந்த
நான் வீடியோல பேச போகிறேன்.
டூ சீரிஸ்.
மாதிரி தான் நாங்கள் ரோட்ல ஏதாவது ஒரு ஹைஃபை கார் வந்து ஹோ ஊ அந்த ஹோ ஊ டிரைவிங் விட்டாங்க பாத்துருவோம். நாங்க இல்லை, இவரு இவர் ஒரு நாலஞ்சு ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு.
ஆ, இவர் ஓட்டினார்னா விட்டுருவாரு. ம், பண்ணிருக்காரு. யா யா
சரி, நான் உங்களை கடையில மீட் பண்றேன். பாய்.
Bye bye guys, take.
இரு, கடையை காட்டுறேன்டா.
இருக்கும்.
எப்படி சொல்லு? மீன் குழம்புடா. சரி, எனக்கு கொஞ்சம் இது வை, கடமா வை.
வீட்டுல இந்த வாரம் கடம்பா பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ண வேண்டியதான் நம்ம.
சொல்லி டேஸ்ட் சொல்லு.
ஜெஃப்ரி சொல்லு, ஜெஃப்ரி டேஸ்ட்.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குடா.
முத்துக்குமரன் மாதிரி சொல்லு.
மீன் எடுத்து வை. ஐ மீன் கொஞ்சம் பிச்சு.
அந்த ப்ரான் எடுத்துக்கிட்டு
சொல்லுங்க, வீடியோ சொல்லு.
ஏய் வீடியோ எடுக்கணும் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்தாங்க.
ஓ நான் சொல்லு.
சும்மா பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு.
யாரு உனக்கு எது பிடிச்சிருக்கு?
காமிப்பா கொஞ்சம்.
அவங்க வேணான்றாங்களே.
எனக்கு ஸ்பெஷலி இந்த பொட்டாட்டோ சூப்பராக இருக்கு.
ஆ
பொட்டாட்டோ சூப்பராக இருக்கு. கடம்பா நல்லா இருக்கு. ப்ரான் ஆஸ் யூஷுவல் செம்ம வேற லெவல் டேஸ்ட்.
ம் எடுத்து வச்சுக்கிட்டான்.
கேவலமாக இருக்கு பிளேட். இதெல்லாம் இப்போ துப்புவாங்க வீடியோவில்.
நெத்திலி நெத்திலி ஏறா கேங்க.
நல்லா வாங்கினேன் பிளேட்டு.
ட்ரை பண்ணு. என்னோட பிளேட்ல வந்து அந்த ப்ரானு நெத்திலி எல்லாம் வச்சு ஃபார்ம்லாம் ஃபஸ்ட்டு
நெத்திலி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குடா, பஜ்ஜி மாதிரி இருக்கு.
ம்
இதே பாண்டிச்சேரியில் ஒரு பாட்டை விற்பாங்க பாரு, ஸ்பெஷல் ஷாப்பே இருக்கு பீச் கிட்ட. வேறா பஜ்ஜி, மீன் பஜ்ஜி.
பாண்டிச்சேரியில் இல்லை
வீடியோவில் பார்த்தேன்.
யாரு? நைஸ் தான்.
வயிற்றுல வச்சு அவ்வளோதான்.
நீ அப்படி சாப்பிட மாட்டியாடா?
நான் கொஞ்சம் டீசென்ட் ஃபேமிலிப்பா.
ஆ
டீசென்ட் ஃபேமிலி. கையிலே சாப்பிட எங்கள் அப்பா திட்டுவாரு திட்டுவாரு.
கையில சாப்பிட
தெரியாம சாப்பிட்றேன் ஸ்பூன்லேயே இப்படி ஸ்டைலா.
ஏய் எப்படா இருந்துச்சு?
ஆடா செம்ம டேஸ்ட்.
எப்படி இருந்துச்சு?
மூணு வாட்டி வாங்கி சாப்பிட்டேங்க. பட் தட்டு க்ளீனாக இருக்குது.
நக்கி தான் காலி பண்ணாங்க.
இப்போ நெக்ஸ்ட் வரவங்களுக்கு இதே கொடுக்கலாம் அந்த அளவுக்கு அதானே?
க்ளீன் பண்ணாமல் கொடுக்கலாம். உங்க கையில கொஞ்சம் அருமா இருக்கு, அரோமா ஸ்மெல் அடிக்குது.
ஏய் எவ்வளோ ஆச்சு bill?
Eight hundred guys, but food worth the price தெரியுமா? அருமையான சாப்பாடு.
ரைட்டு.
இது ஆக்சுவலி கோவை பழமுதிர் நிலையம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட வந்தோம் போறோம்னு சொன்னார். ஓவர்லாப் பண்றானே.
ஸ்டாப் பண்ணதே வெறும் ஐஸ்கிரீம் ஸ்டாப் பண்ணதே வெறும் ஐஸ்கிரீம் வாங்க தான். கொஞ்சம் வண்டி வர.
சரி ஓகே, அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ ஓகே, கதவு அப்படியே போகுது.
நம்ம போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலாம். என் ஃபோன் சார்ஜ் சூஸாக போயிடுச்சு. எங்க இருக்கு?
ஸோ ஐஸ்கிரீம் வாங்க தான். நான் லஞ்ச் ஹெவியாக சாப்பிட்டு முடிச்சனால ஸோ யூஸ்வலி லஞ்சுக்கு அப்புறம் டெசர்ட் சாப்பிட்றது ஆஸ் யூஷுவல் தானே.
எங்க எடுக்கலாம்? சரி வந்துட்டோம். இரு. எங்க? ஏ என்ன ஐஸ்கிரீம்?
உனக்குடா?
எனக்கு சாக்லேட்.
Choco brownie.
ஆக்சுவலாக உனக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்?
எனக்கு ஆக்சுவலி சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும், டபுள் சாக்லேட். பட் இப்போதைக்கு சாப்பிட்ற மூட்ல இல்லை, ரொம்ப வயிறு ஃபுல்லாக இருக்குது. அதனால உனக்குடா?
எனக்கு சாக்லேட். எனக்கு கொஞ்சம் தான் வேணும். நீ கொஞ்சம் எடுத்துக்கிறியா?
நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிறேன்டா. உனக்குடா? சாப்பிட்றோம்.
ஏய் அவன் அங்க இருக்கான்டா.
தெரியும்டா, இரு.
வாங்கி போகிறதுக்குள்ள நான் நசுங்கிடும்டா, ரொம்ப பலமாக இருக்கு.
ஆமாண்டா. ஏன்டா செவ்வாழை வாங்கலையா?
ஆக்சுவலி செவ்வாழை சாப்பிட்டா டெய்லி ஒரு செவ்வாழை பிஃபோர் பெட் சாப்பிட்டா ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, புரியுதா? சரி, நான் காலம் ஏற்றுறேன், சிரிச்சிட்டு இருக்கேன் போடா.
யாராவது மூணாவது ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும். கேமரா எடுத்து.
ஹெவி பர்ச்சேஸ் பண்ணும்போது லெஸ் பண்ணுவோம். யூஸ்வலி ஆக்சுவலி நான் வந்து டெய்லி ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். வீட்டை அந்த பழமுதிர் சோலை இருக்கா, ஸோ டூ டேஸ் ஒன்ஸ் எப்படி வாங்க போவேன்.
ம்
அதை வாங்கும்போது கொஞ்சம் இதாகும்.
ம்
Thank you.
வாங்கியாச்சா?
என்னோட கேரமா சிரிக்கிறாங்க கைஸ். நல்லா ஸ்மார்ட்டாக தெரியுது இது இது காமி.
அது இல்லை, வாங்கியாச்சு.
நல்லா தூங்குறேன் கைஸ். ஒர்க் போயிட்டு வரேன்னா செம்ம டயர்ட் ஆயிடுது உடம்பு. நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுருவேன். ஏழரை இல்லை அப்படி இல்லை, இவன் இவன் சொல்ற மாதிரி இல்லை கைஸ்.
நைட்டு கொஞ்சம் வேலை போறனால அப்படி
ஆக்சுவலி எப்படின்னா எட்டு மணிக்கு தூங்கி ஒரு அஞ்சு மணிக்கு எந்திருப்பேன். நல்லா தூக்கம் கைஸ். தூக்கம் தான் முக்கியம். தூங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அவ்வளோதான்.
காலைல எந்திரிக்கல.
ம் நல்லா இருக்கு. கார்னெட்டு தானே? ஆனால் கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வருது. கொஞ்சம் பார்த்து இந்த கம்பெனி கொஞ்சம் சரி பண்ணிட்டுருங்க.
இவர் சொல்றது இவர் சொல்றது கம்பெனியே எதிர்த்துதான்.
எந்த
டேய் அது லொகேஷன் போடுறா.
என்ன லொக்கேஷன்?
எங்க இருக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்?
இல்ல ரேஹானுக்கு அனுப்பு,
நீயே பாரு, நெட்ல அப்படியே போ.
அது நான் அனுப்பணும்டா.
அதுல லிங்க் இருக்கு.
ஐயோ ஐயோ.
ஓகே புவனேஸ்வரி, நீங்களும் லீவ் ஆயிக்கோ. Sorry,
Don't copy, no copy.
So yes, எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு டெசர்ட்ன்ற பேரில் நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு.
Guys,
நீ இன்னும் நான்
அவரு
நான்
சொன்ன லொகேஷன் மயிரை
அவரு
சாப்பிடல, நான் சாப்பிடல
நீ அனுப்பல.
சுகரு.
லொகேஷன் மயிரை நீ என்ன அனுப்பவே இல்லை.
கைஸ்.
லொக்கேஷன் பார்க்கணுமா இல்லை நான்
இங்க பாருங்க, கொல்கத்தா சாட்னு புதுசா திறந்துருக்கு, ட்ரை பண்ணுங்க.
ஐயோ இவங்க யாரா? வாட்ஸ்அப்புடா
அப்படியே லைன்லேயே இருங்க. வாட்ஸ்அப்.
லைன்ல இருங்களா? அதுக்கு ஆஃப் ஸ்கிரீன்ல வேற மாதிரி பேசுறான்டா.
ஏய் நான் ரொம்ப சாஃப்ட் கைஸ்.
வேற லொகேஷன் சொல்லுங்க.
ஆக்சுவலி ஜெஃப்ரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா.
இங்க வச்சா கரெக்டா இருக்கும்.
ஓ, இதான் அந்த மேப்பா?
ம்
ஸோ ஆக்சுவலி என்னது ஐடிசி?
அந்த ஆக்சுவலி ஒரு பத்து ஆக்சுவலி வருதுடா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு.
ஐடிசி வரல. அது ஐடிசினா என்னது? ஐடிசி ஹோட்டலில் போகிறோம்.
அண்ணா சாலை
இருப்பா, நான் டிரைவிங் கத்துட்டு இருக்கேன்.
இல்லைன்னா கிழிச்சிருவாரு.
நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த வீடியோ நாங்க மூணு பேரும் மாத்தி மாத்தி ஓட்டுவோம். அப்ப பாருங்க.
என்ன அவாய்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ரே நீ ஓட்டுவல?
ஸோ கைஸ் ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் போயிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் ப்ரேயர் போகிற ஒர்க் இருந்துச்சு சரியா.
டெக்னிக்கல் இஷ்யூஸ்.
இவன் என்ன சொன்னா, சரி ப்ரேயர், இவன் கொஞ்சம் பேங்க் விஷயமா வெளியே போயிட்டான்.
நான் கொஞ்சம் பிரியாரா போற ஒரு ஒர்க் இருந்துச்சு.
முடி வெட்ட அப்புறம் என்ன சொன்ன
ஏ எப்படா லெஃப்டா?
பேசும்போது டிஸ்டர்ப் பண்ண லெஃப்டா?
Sorry sorry.
ம் ஆக்சுவலி நான் ப்ரேயர் போ, சரி ஓகே போய் ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே போய்
மறந்துடுவேன், பேச வர்றதே மறந்துடுவேன்.
ஏ இப்போ எப்படா போனோம்?
லஞ்ச். என்ன வேணும் உனக்கு இப்போ?
திரும்பி டிஸ்டர்ப்
போனேன்
புடி போன புடி.
ஃபோனை பொறுத்துட்டு இப்படி ஓட்டுவான். ஆ சரி, ஆ சொல்லு சொல்லு.
ஆக்சுவலி ஆ இவன் வேற.
கொஞ்சம் பாஸ் பண்ணி.
வாங்க பத்தி சொல்லிட்டு இருக்கான்.
சரி ஓகே கேஸ், நானும் வாங்க போறேன். பட் வாங்க முடிச்சு கண்டிப்பா அதுக்குள்ள நம்ம வந்துடும். ஒரு ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைப் வந்துடும் வச்சுக்கோ டூ மந்த்ஸ்ல. அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்கி நான் என்ன பண்ணலாம். அன்பாக்சிங்ல சூப்பராக பண்ணலாம் சரியா.
எஸ், ஏ நிஜமாதான்.
இவர் இவர் எதுக்கு வண்டியில வாயில கார் ஓட்டுறாரு எனக்கு புரியல. அவன் சேனல்ல என் சேனல்ல நான் காமிக்கிறேன், அவன் சேனல்ல.
Emotional damage.
Sorry
so S, ரொம்ப தாகமாக இருக்கு. நம்ம அங்கே சாப்பிட்டதோட சரி, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கல. ஸோ கொஞ்சம் ட்ரிங்காக ஏதாவது குடிக்கலான்னு சொல்லிட்டு
வெளியே போகலான்னு கூட்டின்னு போனாங்க அவன் வாய்க்கு தண்ணி கூட
கரும்பு ஜூஸ் கடையை பார்த்து தேடிட்டு இருக்கோம். தேடிட்டு ஸோ எஸ், நாங்கள் கரும்பு ஜூஸ் கரும்பு ஜூஸ் தேடி போயிட்டு இருக்கிற சமயத்தில் எங்களுக்கு
குட்டி குட்டியா இருக்கும். ஜஸ்ட் இல்ல. ஆனா இந்த வீடியோ பண்ணிக்கிறதுக்கு பேசிக்கணும்ல.
நுங்கம்பாக்கம்
கரெக்ட். நுங்கம்பாக்கம் போறோம் இப்போ
இல்லை, நுங்கம்பாக்கம் தாண்டோம். எஸ், நாங்கள் கரும்பு ஜூஸை தேடி வீட்டுக்கே போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு. அதுதான் அதுதான்
வீட்டுக்கே போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். கரும்பு ஜூஸ் கண்ணில் பட்ட பாடு இல்லை இப்போ இந்த சைடில்.
கரும்பின்
ஆனால் கிடையாதே.
இருக்கும்.
பேசாம நம்ம சா குடிப்போமா?
Our first purchase
சரி
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
GoPro வாங்க போறோம். கம்பெனி காசு, that is Jaya's காசு.
அவ்வளோதான். ஜே கம்பெனி நாங்கள் ஜஸ்ட் ஒர்க்கர்ஸ்.
ப்ராஃபிட் வரும்போது மட்டும் பார்ட்னர்ஸ்.
ஆ
அதெல்லாம் கண்டிப்பாக பிரிச்சிடணும். சார் ப்ராஃபிட்டை பார்த்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருப்போம். இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளோட முயற்சியை போடுவோம்.
எஸ் கைஸ்,
நீங்க ஏதாச்சும் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு
அப்புறம் நீங்களும் ஏதாவது உங்களுக்கு ஐ மீன் இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு உங்களோட இன்புட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் மாற்றிக்கிறோம்.
கண்டிப்பா நல்லா தான் கொடுப்பீங்க, அது தெரியும்.
ஆமாம், ஆ ஆமாம், இல்லை நல்லவங்களும் இருப்பாங்க பார்க்குறவங்க.
அப்ப இது பேடுன்னு கொடுக்குறவங்களா கெட்டவங்களா?
நல்லவங்க.
அப்ப நீ பேடாவே பண்றேன்னு நினைக்கல,
பேடுன்னு கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் நல்லதாக பண்ணுறோம்.
நல்லா தான் பண்றீங்களா?
உங்கள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி we definitely do it our best.
இடுப்புல இலைய கட்டிட்டு ஓட சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோஸும் நம்ம போடலாம் கண்டிப்பாக.
ஓடு. ம் போடலாம் போடலாம்.
நீங்கள் அது கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சேலஞ்ச் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். அது யார் யார் பண்ணணும்னு கூட சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க பண்ணி வச்சிடலாம். எஸ், பண்ண போகிறோம்.
A few moments later.
So S, நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிக்கலானும், பட் வர வழியில் கடை இல்லை.
பண்ணணும்.
ஸோ அதனால நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கிட்டே வந்தாச்சு. அதோட இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு அங்கே ஒருத்தங்க எட்டி பார்க்குறான் பாருங்க.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட்
சொல்லுங்க சொல்லுங்க இது ரெஹான்.
அதான் இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறோம். போய் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு.
முடிச்சுக்கணும்.
ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தா கரும்பு ஜூஸ் கடை இருக்குன்னா மூணு கடை தாண்டியாச்சு, வீட்டுக்கிட்டே வந்தாச்சு.
இந்த ரிவர்ஸ்
ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்
பாபா.
மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோ பார்க்கலாம்.
அதான்
பாய்.
பாய்.
ஃப்ளையிங் கிஸ் குத்துரு.